பிரம்மன் விடுதலை பெற்று திரும்பிய பிறகு பெருமான் பேரறிவாளனாகிய கந்தவேளை அன்போடு அணைத்து போற்றினான். பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனை கேட்டான். எனக்கு தெரியும் என்றான் முருகன். அப்படியானால் அதை எனக்கு கூறுக என்றான் சிவபெருமான். உயர்ந்த மந்திரங்களை வெளிப்பட கூறுதல் கூடாது. உரிய முறைப்படி கேட்போருக்கு உபதேசிக்கலாம் என முருகன் ஈசனிடம் கூறினான். முருகன் கூறியதை கேட்ட ஈசன் மகிழ்ச்சியடைந்து சிரித்தான். மைந்தனே, எனக்கு அதனை மறைவில் கூறுக என்று தனது திருச்செவியை சாய்த்து கவனமாக கேட்டான். முருகன் பிரணவத்தின் உண்மை பொருளை உரைத்தான். இவ்வாறு முருகன் பிரணவப் பொருளை சிவனார் மனம் குளிர உபதேசித்த திருத்தலமே திருவேரகம் என்னும் சுவாமிமலை. தொடர்ந்து நாம் கோவில் அமைப்பையும் அதன் மூர்த்த